இல்லை.
பிச்சை போடு, பிச்சை போடு.
பிச்சை போடு, பிச்சை போடு.
பிச்சை போடு, பிச்சை போடு.
பிச்சை போடு, பிச்சை போடு.
ரேஷன் கார்டு வாங்குவதற்கு, லஞ்சம் கொடுக்க, லஞ்சம் கொடுக்க, பிச்சை கொடு, பிச்சை போடு.
ரேஷன் கார்டு வாங்குவதற்கு லஞ்சம் கொடுக்க, லஞ்சம் கொடுக்க. பிச்சை போடு, பிச்சை போடு.
பிச்சை போடு, பிச்சை போடு.
பிச்சை போடு, பிச்சை போடு.
ரேஷன் கார்டு வாங்குவதற்கு, புதிய ரேஷன் கார்டு வாங்குவதற்கு, பணம் இல்ல, பணம் இல்ல.
புதிய ரேஷன் கார்டு வாங்குவதற்கு பணம் இல்ல, பணம் இல்ல.
பணம் இல்ல, பணம் இல்ல.
பணம் இல்ல, பணம் இல்ல.
டிஎஸ்ஏ டிஎஸ்ஏ கேக்குதா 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 மாவட்ட நிர்வாகமே, கேக்குதா கேக்குதா பிச்சை போடு, பிச்சை போடு.
டிஎஸ்ஓ டிஎஸ்ஓ. கேக்குதா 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 கேக்குதா? மாவட்ட நிர்வாகமே. கேக்குதா? பிச்சை போடு, பிச்சை போடு.
பிச்சை போடு, பிச்சை போடு.
பிச்சை போடு, பிச்சை போடு.
ரேஷன் கார்டு வாங்குவதற்கு, பிச்சை போடு, பிச்சை போடு.
ரேஷன் கார்டு வாங்குவதற்கு பிச்சை போடு, பிச்சை போடு.
தகுதி இல்ல, தகுதி இல்ல.
தகுதி இல்ல, தகுதி இல்ல.
தகுதி இல்ல, தகுதி இல்ல.
தகுதி இல்ல, தகுதி இல்ல.
தமிழனா தமிழ ஒரு நபரா இருந்தாலும், ரேஷன் கார்டு கிடைக்குமே.
லஞ்சம் கொடுத்தா ஒரு நபரா இருந்தாலும் ரேஷன் கார்டு கிடைக்குமே.
குன்னம் வட்டாட்சியர் அலுவலகத்தில், லஞ்சத்தில் சுழலும், குன்னம் வட்டாட்சியர் அலுவலகம்.
முன்ன வட்டாட்சியர் அலுவலகத்தில் லஞ்சத்தில் சுழலும் வட்டாட்சியர் அலுவலகம்.
குலுக்கு, நல்லா குலுக்கு, குலுக்கி கேளு. இப்படி அசிங்கப்படுத்தினா அவங்க வந்து அசிங்க காரி துப்பி துப்பி கேட்டாலும் காசை கொடுத்து வாங்கிக்குவாங்க. லஞ்சம் கொடுத்தாதான் வேலை நடக்கும். ஒரு ஆடியோ இருக்கு, ஒரு சேல்ஸ்மேன் பேசுன ஆடியோ இருக்கு. ஆடியோ இருக்கும் போது அந்த ஆடியோ
இருங்க இருங்க.
ஆமா இங்கிட்டாங்க இங்கிட்டாங்க
உங்கள் பேருங்க?
கோவிந்தசாமி சார். ஒவ்வொருத்தரும் தனிநபர் தனி கார்டு போட்டு தருவீங்க. ஆனா தகுதி இருந்தாலும் லஞ்சம் கொடுக்கலன்னா புதிய ரேஷன் கார்டு குன்ன வட்டாட்சியர் ஸ்டாலினப்பா, இதெல்லாம் நீ பாத்துக்கப்பா. லஞ்சம் கொடுத்தா தான்பா எங்களுக்கு ரேஷன் கார்டு கிடைக்கும்னா அப்படிப்பட்ட ரேஷன் கார்டு வேண்டாம்பா, எங்க குடியுரிமையை ரத்து பண்ணி எங்களை அகதிகளாக்கி நாடு கடத்திடுப்பா. இதுதான்.
உங்களுக்கு சொல்றா சார் வந்து இன்ஸ்பெக்ஷன்
நீங்க திரும்ப ஆர்டிஐ போட்டு ஆர்டிஐல பதிவு பண்ணுங்க சார். அதுக்காக ஒரு குடும்பத்துல மிரட்டுறீங்களான்னு கேள்வி.
சார் சார் இரு சார் இரு சார் சார்.
இல்லைன்னா எங்க குடும்ப கார்டை ரத்து பண்ணிட்டு மொத்தமா ரத்து பண்ணி எங்களை நாடு கடத்துறீங்க. நாங்க தமிழக வாழ்க்கை தகுதி இல்லைன்னா நாடு கடத்து தனிநபருக்கு எத்தனை பேருக்கு நீங்க கார்டு கொடுத்துருக்கீங்கன்னா டேட்டா தெரியுங்களா? தகுதி இல்லைன்னா காசு கொடுத்தா கார்டு கிடைக்கும். தகுதி இருந்தும் காசு கொடுக்கலன்னா கிடைக்காது.
போதும் எவ்வளோ
இந்த நிலைக்கு யாரு உருவாக்கி இருக்கீங்க?